ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாய் இருங்கள், பொறுமையாயிருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலர் இந்த இடத்துல விசுவாசிகளுக்கு சில அறிவுரைகளை கூறுகிறார். நாம் எப்படி இருக்க வேண்டும், எந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்ற அறிவுரைகளை பவுல் அப்போஸ்தலர் கூறுகிறதை நாம் பார்க்கலாம். ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். வழி விலகி ஆண்டவருடைய சன்னிதானத்தை விட்டு விலகி போகிற மனுஷங்க நிறைய பேர் இருப்பாங்க. விசுவாசிகளாக இருந்தும் தேவனை தேடாமல் இருக்கிறவங்க, மாறான தவறான வழிகளை பின்பற்றி வருகிற ஜனங்கள் அதிகமான பேர்கள் இருக்கலாம். அவர்கள் மத்தியில சுவிசேஷத்தை கொண்டு செல்ல வேண்டும், அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும், நற்கிரியைகள் செய்கிற பிள்ளைகளாக அவர்களை மாற்றப்பட வேண்டும், அவர்களை மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தை அவர்கள் கட்ட வேண்டும். அவர்களுக்கு காணப்படுகிற எல்லா கரடு முரடுகளையும் முரட்டாட்டங்களும் நீக்கப்பட வேண்டும். உங்களுடைய வார்த்தையினாலே அவர்களுக்கு புண்படுத்தாத வண்ணம் நீங்க அன்போடு புத்தி சொல்ல வேண்டும். ஒழுங்கில்லாதவர்களை நீங்க ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றால் முக்கியமாக உங்களுடைய வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பை வெளிப்படுத்துகிற பாத்திரவான்களாக நீங்க மாற்றப்பட வேண்டும். அன்பானது திரளான பாவங்களை மூடும். அல்லேலூயா. திடனற்றவர்களை தேற்றுங்கள். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கையான வார்த்தை சொல்லணும். ஆண்டவர் இருக்கிறாருங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த போராட்டம் வந்தாலும் சரி, நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் நம்ம நடத்துவார், நித்தமும் தாங்குவார். மனுஷன் கைவிட்டுக்கலாம், ஆண்டவர் கைவிடவே மாட்டார். உங்களோடு கூட இருந்து முடிவு பண்ண நடத்துவார். இந்த பிரச்சனை உங்களுக்கு கடந்து போகும். நீங்க பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வசனத்தை கூறி அவங்களை தேற்றும் பொழுதுங்க நிச்சயமாகவே அவங்களுக்கு உண்டான நம்பிக்கை பெருகும், விசுவாசம் பெருகும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க. ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்குவார். நீங்க ஆறுதல் சொல்லுங்க, அவங்க கூட தங்கி இருக்கணும், அவங்களை தேற்றணும், ஆண்டவர் குறித்து நீங்க சொல்லணும். அப்பொழுது தேவ நாமம் மகிமைப்படும். பலவீனரை தாங்குங்கள். பலவீனம், சுகவீனம், வியாதிகள், இந்த மாதிரி கட்டுகளினால அநேகர் அவதிக்குள்ளாக இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கலாம். நீங்க பேசுகிற வார்த்தை, உங்களுடைய பிரசன்ஸ், நீங்க அங்க போயிட்டு நீங்க பேசுற அந்த வார்த்தைகள் அவங்களை தேற்றும். நீங்க சொல்ற விசுவாசமான அறிக்கைகள் அவங்களுக்காக ஜெபம் பண்ற பிரதர், சிஸ்டர் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இந்த படுக்கையை மாற்றுவார், அவங்களுக்கு சுகம் ஆயிடும்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி நீங்க தேற்றும் பொழுதுங்க நிச்சயமாகவே உலகம் தரக்கூடாத ஒரு ஆறுதல், டாக்டர்கள் வாயிலிருந்து வராத ஒரு ஆறுதல், நிச்சயமாக தேவனுடைய வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுது அவர்களுக்குள்ளான ஒரு ஆறுதலை அவர்கள் பெற்றுக்கொள்வாங்க. பிரியமானவர்களே, ஆகவே அவங்க கூட இருந்து நீங்க அவர்களை தேற்றுங்க, அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாக கைவிட மாட்டார், அவர் நிச்சயமாக விடுதலையாக்குவார். நோயிலிருந்து எல்லா விதமான கட்டிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி மரண படுக்கையை மாற்றுவார்னு நீங்க சொல்லுங்க. அப்பொழுது தேவன் நிச்சயமாக அவங்களோடு கூட இருப்பாங்க. அல்லேலூயா. கலாத்தியர் ஆறு ரெண்டுல பார்க்கும்பொழுது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவர் விழும்பொழுது ஒருவர் தாங்கி பிடிக்கணுங்க. அதுதான் கிறிஸ்துவனுடைய ஐக்கியம். அவன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லி நம்ம விலகி போயிடக்கூடாது. ஆமென். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளணும். ஒருவர் ஒருவர் மன்னித்து விட்டு கொடுத்து சகோதரனுக்காக அவன் விழும்பொழுதெல்லாம் கஷ்டப்படும்போதெல்லாம் ஜெபம் பண்ணும்பொழுது, உங்க தெருக்களில் இருக்கிற ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணும், அயலானுக்காக நீங்க ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாருங்க. அல்லேலூயா. தேவ நாமம் மகிமைப்படும். ஆமென். எல்லா இடத்திலும் நீடிய சாந்தமாக இருங்கள். துரோகம், வெறுப்பு, தோல்விகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. தோல்வி வரும்போது மனுஷன் தோண்டு போகிறான். ஒருத்தர் வெறுத்தா அவர்களோடு கூட ஐக்கியம் வச்சுக்கிறதே இல்லை. நிறைய பேர் தூற்றி விடுவாங்க, நான் சாகிற வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்படி வெறுப்புகளினால, பிரிவினால அநேகர் மனநொந்து போயிருப்பாங்க. தோல்வியின் விளிம்பில் நிறைய பேர் நின்று கொண்டிருப்பாங்க. தோல்வியினால தோண்டு போயிருப்பாங்க. கஷ்டங்களை சந்தித்து சந்தித்து போராடி போராடி அவர்கள் மனமடை அடைந்திருப்பாங்க. அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை நீங்க சொல்ல வேண்டும். எப்படி சொன்னோம்னா, அமைதலோடு கூட. அவர் ஒருவேளை நம்மளை வெறுக்கலாம், நம்மளை அவங்க புறமா தள்ளலாம், சில வார்த்தைகளை பேசி திட்டலாம். அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, நீடிய சாந்தமா இருங்க. அவங்க கஷ்டமா இருக்காங்க, அவங்க கஷ்டத்துல இருக்காங்க, பேசுறாங்க, சகிச்சுக்கோங்க. இதுதாங்க ஊழியம். அல்லேலூயா. நீங்க சகித்துக் கொண்டு தேவநாமத்தை நீங்க சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஆத்துமா ரட்சிப்புக்குள்ளாக வரும். நீ ஓரேபுக்கு போ, ஓரேபுக்கு போயிட்டு உன்னுடைய கோலினாலே அந்த கன்மலையை அடி, அப்பொழுது அது நீரை கொடுக்கும், தண்ணீரை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியே வந்ததுங்க. அவர் தாகம் தீர்க்கப்பட்டு சகிப்புத்தன்மையோடு கூட பொறுமையோடு கூட அவர்களிடத்தில் நீங்க ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே அவர்கள் வீணாய் போய்விட மாட்டாங்க.